ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் ஸ்ரீ சத்ரு சம்ஹாரவேல் பதிகம். ஷண்முகா கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, வெண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரை வடை அமுது செய்வமுகவன் ஆதிகேசவன் லக்ஷ்மி திங்கடின கரள ஐராவதமும் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர் தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரொடு கருடர் கந்தர்வர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தமலை விந்துக்கு நாதியாமதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுகந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்ப விடம்பரி கிலோ சுகவிலாச விமலி கொத்தி திரிசூல திரிகோணத்தி ஷட்கோண குரிமகாளி ருத்திரி குலிச ஓங்காரி ரீங்காரி யாங்காரி வீங்காரி ரீங்காரி அம்மா முக்தி காந்தாமணி முக்குண சுந்த மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி முவ்வுலகுமான ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முருமந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முக்கணத்தமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளித்திடுவிடங்கண் கோள்களையும் மண்டங்கள் யாவையும் எரித்திடும் கொடியவர வினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதரம் பரவ இருதாளிலே மிதித்து விரித்து கொழுஞ்சிறகடித்தே எடுத்து தரும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வருமுருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே.
உக்ரதாருகன் சிங்கமாசூரனும் உன்னுதற்கரிய சூரன் உத்திகொழுமக்கி முகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்கு விட கரிபுரவி தேவர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்றுலவவே. தொக்கு தொகுதி திமிடுண்டுண்டு டகுகுடிகு துந்துமி தகுகு திதிகுதை தேத்திடு டங்குகு டிங்குகு சங்குகென தொந்தக்க வந்த மாட சக்கரமோடு சக்தி விடு தணிக சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அந்தியில் பேயு சிறுமுனி காட்டேரி அடங்காத பகலிரிசியும் அகோர கண்டங்கோர கண்டம் சூனியம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வாசுகுட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடும் முனிகளும் சிந்தை நொந்தலர திருவெண்ணீரு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிகை மலையில் சந்தத்த கல்யாண சாயுஜ்ய பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூலை குஷ்டம் கண்டமாலை தொடை வாழையாய் புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டநாதச்சுரம் சீரவாதச்சுரம் ஆராத பிளவை குன்மம் அடங்காது இருபது மேகமுடனால் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்றுரைத்திட கோவென்ன ஓலமிட்டு குலவு தினகரன் முன் பஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்தகிரியும் சக்கரவாளகிரி நிடதவிந்தம் மாருக்ரதர நர சிம்மகிரியத்திகிரி மலைகளொடு மதன சுமவா ஜகமெடுத்திடு புட்பத தந்தமயிராவதம் சீர்புண்டரீக குமுதம் செப்பு சாரு பூமி மஞ்சினம் சுப்பிர தீபவாமனமாதிவா கரிமகா பதுமனா நந்தகார் கோடகன் சொற்சங்க பாலகுளிகன் தூய தக்கன் பத்ம சேடனோடரவெலாம் துடித்து பதைத்ததிரவே. தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. திங்கள் பிரம்மாதியரு இந்திராதி தேவரரு தினகர முனிவரோடு சித்திரபுத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியொடு சப்த மாதரி தாழ்பணியவும் மகாதேவர் செவிகூர பிரணவம் உரைத்திட்ட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் கொங்கை களவம் புனுக சவ்வாது மணிவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்டபாணியும் நான்முகனுமே புகழ் குலவு திரு தணிகை மலைவாழ் சங்கு சக்கரம் மணியும் பங்கைய கரகுமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மண்டலம் பதினாலு லோகமும் அசைந்திட வாரி தீயோர் எழும் வரள வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரவுஞ்ச மாறியழ தூளியாக கொண்ட நிறவெறும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக வன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணிய மாவினன் குடியேரகம் அருணாச்சலம் கையிலே தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரம குருவாம் சண்டமாருத கால சம்மாரவதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மச்சங்குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தஞ்செய்யும் பொற்கோபுரத்தொழியும் வானமேவு கோவில் அழகும் உச்சிதமதான திருவாவினன் குடியில் வாழ் உம்பரிடமுடி நாயக உக்கிரமயிலேறி வரும் முருகா சரவணபவா ஓங்கார சிச்சரூபவேல் அச்சுத கிருபாகரனை முறை செய்யவே ஆழியை விடுத்தானையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தனெனும் ஹரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.